Ayyanarthunai சீரியலில் சோழன் தன்னோட காதலை எப்படியாவது நிலா கிட்ட வெளிப்படுத்தியே ஆகணும், இல்லைன்னா காலம் ஃபுல்லாக இதை சொல்லவே முடியாது, நிலாவுமே இதை புரிஞ்சுக்கிட போகிறதில்ல, அதனால் இங்கே இருக்கிற வரைக்கும் அவளை ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்லபடியாக பார்த்து பார்த்து கவனிக்கணும், தன்னோட காதலையும் வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு சோழன் எல்லா விஷயத்தையுமே பண்ணுறாங்க. அதே மாதிரி நிலாவுக்கு பிறந்த நாள் அப்படின்னதுமே நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. இதை நிலா கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் மறுநாள் காலையில் சோழன் புடவை எடுத்து கொடுக்குறாங்க நிலாவுக்கு. நிலாவுமே நீங்கள் கொடுங்க நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கட்டிட்டு வராங்க. சோழனுக்கு நிலா எப்போ புடவை கட்டினாலும் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் அவங்க கையால் எடுத்து கொடுத்த புடவையில நிலா வரும்போது சோழன் நிலா மேலே இருந்து கண்ணை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. வச்சக்கண்ணை எடுக்காமல் நிலாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த புடவை ரொம்பவே அழகாக இருக்குன்னு வாயை திறந்தே சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுமே ரொம்ப thanks, உண்மையிலே இந்த சாரீ நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்க உங்களுக்கு எந்த கலர் நல்லா இருக்கும், எது எடுப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுமே சரி சரி கொஞ்சம் லைட்டாக சொல்லிடக்கூடாதே, ரொம்ப வாசிப்பீங்களே அப்படின்னு நோஸ் கட் பண்ணுறாங்க. தான் காதலிக்கிற பொண்ணுக்கு பிறந்த நாள் அப்படின்னதுமே கேக் வெட்டுறாங்க, புடவை எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு நம்ம நிலா சோழன் ரெண்டு பேருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அங்கே போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்குமே கொண்டு போய் விடுறாங்க. அப்போது ஆஃபீஸில் விடும்போது அங்கே திவ்யாவை பார்த்த சோழன் திவ்யாவை கொஞ்சம் தனியாக கூப்பிடுறாங்க. இதை பார்த்தா நிலாவுமே ஆமாம் என்னைய விட வந்துட்டு எதுக்கு இவங்களை தனியாக கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ சோழனுமே நீங்கள் உள்ளே போங்க நிலா, நான் திவ்யா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. பொண்ணுங்களை பார்த்தா போதும் நல்லா பல்ல பல்ல காட்டி பேசுவான் அப்படின்னு புலம்பிட்டே போகிறாங்க நிலா. ஆனால் திவ்யாவை கூப்பிட்ட சோழன் நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு கேட்கும்போது இல்லை நிலாவோட கைக்கு ஒரு மோதிரம் வாங்கலான்னு சொல்லி ஆசைப்படுறேன், என் கூட நீங்கள் கொஞ்சம் கடைக்கு வர முடியுமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு திவ்யாவுமே இப்போ என்னால் முடியாது, நான் உள்ளே போய் இப்போ என்ட்ரி போடணும், ஒரு 1/2 an hour கழித்து ஒரு 1 hour permission சொல்லிவிட்டு வேணால் நான் உங்கள் கூட வரட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே தாராளமாக ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஒரு அரை மணி நேரம் தானே நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திவ்யாவோட நம்பருமே வாங்கி வச்சுருக்காங்க சோழன். திவ்யா போனதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து நம்ம சோழன் திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. திவ்யாவோட ஃபோனை நம்ம நிலா பார்க்குறாங்க. ஆமாம் இது சோழன் நம்பராச்சே, சோழன் எதுக்கு இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க, ஏதோ தப்பாக இருக்குதே, இந்த சோழனுக்கு அறிவே கிடையாது, நான் வேலை பார்க்குற இடத்துல உள்ள பொண்ணுக்கிட்டேயா இப்படி பேசணும் அப்படின்னு திட்டுறாங்க. திவ்யா தூரத்துலேருந்து வரதை பார்த்த நிலா அந்த ஃபோனை பார்க்காத மாதிரியே நடிக்கிறாங்க. வந்த திவ்யாவுமே சோழன்கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கதை பார்த்ததுமே அவங்களுக்கு எடுத்து, ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த வெளியில தாங்க நிற்கிறேன் அப்படின்னதும், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெளியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, ஆமாம் ரெண்டு பேரும் வேற எங்கேயோ போகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. ஃபோனை வச்சதுமே திவ்யா நிலா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. திவ்யாவுமே இதை கேட்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்கள போக விட்டுருந்தாங்க. வெளியில் வந்த திவ்யா நம்ம சோழனை பார்த்து தான் பேசுகிறாங்க. இதை மாடியிலேருந்து பார்த்த நிலா ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பின்தொடர்ந்து போகிறாங்க ராகவ் கிட்ட சொல்லிட்டு. அப்படி வெளியில் வந்த சோழனும் திவ்யாவும் நல்லபடியாக பேசி சிரிச்சுட்டே தான் வராங்க. இதை பார்த்த நிலா ரொம்பவே தப்பாக நினைக்கிறாங்க. ஒருவேளை ரெண்டு பேருமே சேர்ந்து லவ் பண்ணுறாங்களோ, ஒருவேளை சோழனுக்கு திவ்யாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்குதோ, அதனால தான் நம்ம ஆஃபீஸ்க்கு எப்போதுமே என்னை கூப்பிட வரேன் கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு கூடவே வராங்களோ அப்படின்னு பல எண்ணங்கள் வருது. அப்படி பின்தொடர்ந்தே நிலா போய்கிட்டு இருக்கும்போது சோழனும் திவ்யாவும் ஒரு நகை கடைக்குள்ளே போகிறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்போ நகை கடைக்குள்ளே போகிறாங்க, ஏதாவது விஷயமா இருக்குமோன்னு சொல்லிட்டு வெளியில இருந்தே பார்க்குறாங்க. உள்ள சோழனும் திவ்யாவும் ரெண்டு பேருமே காதலர்கள் மாதிரி பேசி சிரித்து சந்தோஷமாக அந்த மோதிரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த நிலா ரொம்பவே தப்பாக நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் உண்மையிலே காதலிக்கிறாங்க போலுக்கு, அதனால தான் ரிங்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு திரும்ப போகிறாங்க. அதே நேரம் நம்ம சோழன் ஒரு மோதிரத்தை எடுத்து திவ்யாவை கையில் போட்டு பார்க்குறாங்க, அளவு தெரியலேன்னு சொல்லிட்டு. இதை பார்த்த நிலா ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆமாம், நான் எதுக்கு இப்போ கோவப்படுறேன், சோழன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுனா எனக்கு என்ன அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் அந்த மோதிரத்தை நிலாவுக்காக தான் பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சோழன். இது தெரியாமல் நிலா ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க சோழன் மேலே. இவன் சரியான பொம்பளை பொறுக்கியாக தான் இருப்பான் போலுக்கு, எப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட இவ்வளோ வலியிறான், இந்த பொண்ணை இவனுக்கு கொஞ்ச நாளாக தான் தெரியும், அதுக்குள்ளே இவ்வளோ தூரம் ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு போயிட்டானே, இவ்வளோ ஏமாளியாக இருக்கானே, என்னால் இந்த கொடுமையெல்லாம் இதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அதே நேரம் இங்கே திவ்யாவும் சோழனும் சேர்ந்து ஒரு மோதிரத்தை எடுக்கிறாங்க. இது உண்மையிலே நிலா கைக்கு நல்லா இருக்கும்னு திவ்யா சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் சோழனுமே, ஆமாங்க அவங்க கைக்கு எது போட்டாலும் அழகாக இருக்கும், இப்போ இந்த மோதிரம் அழகாக இருக்கிறத விட நிலா கையில் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மோதிரத்துக்கே ஒரு தனி அழகு வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சோழன் ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு கிளம்பி வராங்க. திவ்யா வந்ததுமே நிலா கேட்குறாங்க, ஆமாம் கடைக்கு போனோம் நீங்களே போயிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ போயிட்டு வந்துட்டேன்னு சோழனை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் மறைச்சி பேசுகிறாங்க.
இதை கவனித்த நிலா ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. சாயங்காலம் வேலை முடிஞ்ச நிலா வெளியே வரவுமே அங்கே சோழன் நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் நிலா ரொம்பவே கோவப்படுறாங்க. உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா? ஏன் எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து என்னை கூப்பிடுறேங்கிற பேரில் நிற்கிறீங்க? உங்களுக்கு இப்போ திவ்யாவை பார்க்கணும் அவ்வளோதானே, நானே கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க திவ்யாவை கூப்பிடுறாங்க. உடனே சோழன், ஏங்க நான் எங்க திவ்யாவை பார்க்க இவ்வளோ தூரம் வரணும், நான் உங்களை தாங்க கூப்பிட வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் திவ்யாவை பார்க்குறதுக்குன்னு ஒரு தடவை கூட ஆஃபீஸ்க்கு வந்ததே இல்லையான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட சோழன் உடனேவே, நான் எங்கே வரப்போகிறேன், நான் வரதா இருந்தால் உங்கள் ஆஃபீஸ்க்கு உங்களை பார்க்க மட்டும்தாங்க வருவேன், நான் எதுக்குங்க திவ்யாவெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பொய்யா அள்ளி தெளிக்கிறாங்க. எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இதுதான் கடைசி வாய்ப்பு, உண்மை என்ன சொல்ல போகிறீங்களா எப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சோழனுமே கொஞ்சம் மறைச்சி, ஏங்க நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை, கொஞ்சம் வெளிப்படையாக பேசுங்களேன்னு கேட்குறாங்க. அதான் மதியம்தான் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எங்கேயோ ஊர் சுற்றிட்டு வந்தீங்களே, அதை நான் தான் என் கண் கூட பார்த்தனே, நீங்கள் என்னடானா திவ்யாவை பார்க்கவே இல்லை, அவளை பார்க்குறதுக்கு வரவே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறீங்க, அவங்களுமே உங்களுக்கு ஈக்குவலாக பொய் சொல்லி நடிக்கிறாங்க, ரெண்டு பேருமே அப்படி என்ன தான் என்கிட்ட மறைக்கிறீங்க, இல்லை ரெண்டு பேருமே விரும்புகிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சோழன் ரொம்பவே அதிர்ச்சியாகி, ஏங்க உங்கள் வாயிலெல்லாம் இந்த மாதிரி சொல்லவே கூடாதுங்க, ஒரு நல்ல பையனை இப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்கன்னு கேட்குறாங்க சோழன். உடனே நிலா, அதான் நீங்கள் பொண்ணுங்கனாலே நல்லா பேசுவீங்களே, அதான் நீங்கள் திவ்யா கிட்ட பேசுனதுமே நான் அப்படி நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உங்களை நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கிஃப்ட் எடுத்து நிலா கையில் கொடுக்குறாங்க. அதை நிலா பிரித்து பார்த்தா தான் தெரியுது, அதுக்குள்ளே நிலா கைக்கு சேர்ந்த மாதிரி ஒரு மோதிரம் இருக்குது. அப்போ இதை வாங்குறதுக்காக தான் ரெண்டு பேரும் போயிருக்காங்கங்கிறது புரியுது நிலாவுக்கு. நாம தான் அவசரப்பட்டு தப்பாக நினச்சிட்டோன்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழன் கிட்டேயுமே மன்னிப்பு கேட்குறாங்க. சோழன் சொல்கிறாங்க, ஏங்க நான் இன்னொரு பொண்ணு கூட போனால் நிஜமாவே உங்களுக்கு பொறாமையாக இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே பொறாமைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அது என்னமோ எனக்கு கோபந்தான் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சோழனுக்கு இதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.